ஒட்டன்சத்திரம் அருகே கள்ளிமந்தயத்தில் நான்கு வழிச்சாலையில் நூல் பேரல் ஏற்றி வந்த கண்டெய்னர் லாரி கவிழ்ந்தது. தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூருக்கு தனியார் நூற்பாலைக்கு கொண்டு வருவதற்காக நூல் பேரல் ஏற்றிக்கொண்டு ஒரு கண்டெய்னர் லாரி புறப்பட்டது. லாரியை தூத்துக்குடியைச் சேர்ந்த ராஜு வயது என்பவர் ஓட்டி வந்தார். இன்று காலை ஒட்டன்சத்திரம் தாராபுரம் நான்கு வழிச்சாலையில் கள்ளிமந்தயத்தில் டீ குடிப்பதற்காக செல்வதற்காக கருப்பணசாமி கோவில் அருகே டிரைவர் கண்டெய்னர் லாரியை நான்கு வழிச்சாலையில் திருப்ப முயன்ற போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த கண்டெய்னர் லாரி நடுசாலையில் கவிழ்ந்தது. இதில் லாரியை ஓட்டி வந்த டிரைவர் ராஜு காயமின்றி உயிர் தப்பினார். இதனால் அந்த பகுதியில் ஒரு மணி நேரத்துக்கு மேல் போக்குவரத்து பாதித்தது. இது குறித்து கள்ளிமந்தயம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.